யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம். உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் Sathyabama Institute of Science and Technology, Chennai.
எதிர்கட்சியே இல்லாத சட்டமன்றம் தான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதனால ஒரு கிக்கே இல்லப்பா சட்டமன்றத்துல.
ம். சட்டமன்றத்திலையும் kick இல்லையா? சரி, ஓகே.
எதிர்கட்சிகள்னு பாக்குறப்ப பாமக பாஜக தான் இருக்காங்க. அதுலயும் பாஜக கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க.
ம். ம்.
ராஜுதாசா இயேசுதாசா?
நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க.
ஆமா, இப்ப என்னன்னா முக்கியமா இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் எதிர்கட்சி தான் கேள்வி எல்லாம் கேட்கணும்.
ஆ.
அவங்க தான் அந்த கூட்டத்தொடர் முழுக்க சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுனால ஜவஹர்லா ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. அப்படியே கட்சி கூட்டணியில தான் இருக்காரு. அப்படியே பட்டும் படாம என்ன கேட்டிருக்காருன்னா, கள்ளக்குறிச்சியில சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம விசாரிச்சுட்டு இருக்கோம், ஆனா மத்திய அரசு சார்பாக மனித உரிமை ஆணையம் வந்து விசாரிக்குது, மகளிர் ஆணையெல்லாம் விசாரிக்கிறாங்க, இதெல்லாம் மாநில நலனை பாதிக்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ம். ம்ஹும்.
அதுக்கு எழுந்திருச்சு பேசியிருக்காரு ஏவா வேலு. இங்க சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருக்காங்க, விசாரணை முடியல உண்மை என்னன்னு தெரிய வரும், ஆனா சிபிஐ விசாரணை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி விஷ்ணு பிரியாங்கிற ஒரு காவலர் வந்து இறந்து போனப்ப சிபிஐ விசாரணை அப்ப நானே வந்து கேட்டேன் இந்த அவையில. அப்ப இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா சிபிஐ அதிகாரிகள் மேலேயே நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு, அதனால அவங்க விசாரிச்சா சரி வராது, சிபிசிஐடியே விசாரிப்பாங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
இப்ப அதே வழியில தான் நாங்க சொல்றோம் சிபிசிஐடி விசாரிப்பாங்கன்ட்டு.
அம்மா பேச்சையே மீறீங்களாங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
ஆனா அதிமுக கேட்ட மாட்டே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆனா அதுக்கு பதில் சொல்ல ஆ.
அதுக்கப்புறம் முதலமைச்சர் எந்திரிச்சு பதில் சொல்லியிருக்காரு இந்த கள்ளச்சாராயம் தொடர்பாக.
ம்.
என்ன சொல்றாருன்னா, இந்த கடந்த ஓராண்டுல மட்டுமே பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கு.
ம்.
அதே மாதிரி பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மொத்தமாக கடந்த ஓராண்டு மட்டுமே அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு லிட்டர் கள்ளச்சாராயம் அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு இருக்க.
ஆஹா, அதிர்ச்சியா தான் இருக்கு. ஏன்னா பன்னெண்டாயிரம் பேர் இதை ஒரு தொழிலா பண்ணி கைதாயிருக்காங்கன்னா கள்ளச்சாராயம் எவ்வளவு பரவி இருக்கு அப்படிங்கிறது தெரியுது.
ஆமா, லட்சக்கணக்கில் ஓ ஓடிட்டு தான் இருந்திருக்கு. இது அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுதான் இருந்திருக்கு.
ம்.
ஆனா நாங்க நடவடிக்கை எடுத்தோம், தெரிஞ்சும் நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் மக்கள் கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எத்தனை புயலை சந்திச்சீங்கிறதுலாம் இங்க முக்கியமே கிடையாது, கரையை கடந்தீங்களா அப்படிங்கறதான் வந்து முக்கியம். கரையை கடந்தீங்களா இல்லையா, இல்ல கோட்டை விட்டுட்டீங்களா?
இல்ல, கரையில நின்னு பாத்துக்கிட்டே இருந்திருக்காங்கிறது தெரியுது. இப்போ வந்து அந்த கள்ளச்சாராய மரணங்கள் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த madhuvilakku மசோதால சட்டத்துல சில திருத்தங்கள் கொண்டு வந்து ஒரு மசோதாவை அறிமுகப்படுத்தியிருக்காரு முதலமைச்சர். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை ஒரு மனதா வந்து நிறைவேற்றிட்டாங்க. கடுமையான தண்டனை இருக்கணுங்கிறது வந்து கோரிக்கையா இருந்தது. அதை ஏத்துக்கிட்டு இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயுள் தண்டனை வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராய விற்பனையில ஈடுபடுறவங்க, அதை பதுக்குறவங்கன்னு இதுல வழக்குல கைதாகிற எல்லாருக்கும் கடுமையான தண்டனை இருக்கும், அது ஆயுள் தண்டனையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
பத்து லட்சம் வரை அபராதமும் இருக்கும் அப்படிங்கிறதையும் அந்த சட்ட திருத்தத்துல கொண்டு வந்து அந்த மசோதாவை இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்க அவையில.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து ஜவாஹிருல்லா வந்து இன்னொரு விஷயமும் பேசினார். அந்த neet தேர்வை பத்தி பேசியிருந்தாரு. என்டிஏக்கு அ தேர்வு நடத்த அருகதையே இல்லைன்னு சொன்னாரு. சொன்ன உடனே நயினார் நாகேந்திரன் எந்திரிச்சாரு. என்ன சொன்னீங்க? நீங்க வந்து அவைத்தலைவரே, நீங்க சிலதை கேட்ட மாதிரி உட்கார்ந்திருப்பீங்க, கேட்காத மாதிரி உட்கார்ந்திருப்பீங்க. எனக்கு முன்னாடி பேசினவர் என்ன சொன்னாரு பாத்தீங்களா? என்டிஏவுக்கு அருகதை இல்லை அப்படின்னு
அது அவைக்கு இப்படி நீங்க நீக்கவே இல்லை.
ஆஹ் அப்படின்லாம் கேள்வி கேட்டாரு. இருங்க நான் சொல்றேன்னு, இல்ல இல்ல அதை எப்படி பேசலாம், அரசியல் பேசக்கூடாது அப்படின்லாம் சொன்னாரு.
நிறைய பேர் பேசுறப்ப நான் பேசவே இல்லை, அமைதியா இருந்தேன். இப்ப நான் பேசுறேங்கிறாரு, அவைத்த இருங்க நான் சொல்றேங்கிறாரு.
சொல்லவே விடல அவரு. என்டிஏ வேற என்டிஏ வேற, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியை தான் அவர் சொன்னாரு. இது உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்திலாம் கூட சொல்லியிருக்காங்க. மாணவர் அமைப்புகளும் அவங்கள தான் குற்றச்சாட்டுறாங்க. இன்னொன்னு என்டிஏ கவர்மெண்ட்ல இருந்தே சொல்லிட்டாங்க, என்டிஏ வந்து சரியா இல்லை, நாங்க ரிஃபார்ம் பண்ண போறோம்லாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இவருக்கு என்டிஏக்கும் என்டிஏக்கும் கேட்கலையா இல்ல என்னன்னு தெரியல.
நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்னே காதுல விழுந்திருக்கு. ஏன்னா நின்னர் தோத்து போயிருக்காரு, அவர் மேல வழக்குகள் வேற இருக்கு, அந்த நாளுடைய வழக்கு இருக்கிறதுனால என்டிஏவா என்டிஏன்னு பெரிய கன்ஃபியூஸ் ஆயிட்டாப்ல நைனார்.
ஆமா. ஆமா. ஆஹ் ஆமா. இன்னொரு பக்கம் டிஆர்பி ராஜா இருக்காருல்ல அமைச்சர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க கடந்த மூன்று ஆண்டுகள்ல திமுக அரசு முப்பத்தோரு லட்சம் வேலை வாய்ப்புகளையும் பத்து லட்சம் கோடி முதலீடுகளையும் ஈர்த்துட்டு வந்து இங்க வச்சிருக்கோம்.
ம்.
இப்ப இன்னும் நிறைய முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக விரைவில் அமெரிக்கா போப் போறாரு முதல்வர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே
ஸோ முதலீடுகளை ஈர்த்துட்டு அவர் போயிட்டு வந்தோடனே இங்க நிறைய அமெரிக்க நிறுவனங்கள் நம்ம தமிழ்நாட்டுல வந்துருவாங்க, வந்து இறங்குவாங்கன்ட்டு இருக்காரு.
ஓகே அந்த டெஸ்லா நிறுவனத்தை தமிழ்நாட்டுல வர வைக்கணுங்கிறதா முதலமைச்சரோட ஒரு ஆசையா இருக்கு. ஏன்னா குஜராத்துக்கு போற மாதிரி இருந்தது, பட் எலான் மஸ்க் வந்து குஜராத்துக்கு வராததுனால, அந்த எலெக்ஷன் டைம் வராததுனால திருப்பி தமிழ்நாட்டு பக்கமே வர வைக்கலாங்கிற ஒரு ஆசை வந்து திமுக கவர்மெண்ட்டுக்கு இருக்கு.
ம். ம்.
ஏன்னா எல்லா பன்னாட்டு நிறுவனங்களும் தமிழ்நாட்டுல முதலீடு பண்றதுதான் ஆசை காட்டுறாங்க, அது உண்மைதான். அது காரணம் என்ன, இங்க சட்ட ஒழுங்கு வந்து சிறப்பா தான் இருக்கு. பெரிய லெவல்ல அந்த கலவரங்கள்லாம் இங்க வந்து நடக்கவும் நடக்காது. அதுக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் வந்து சரி, அதுக்கான அந்த ஹியூமன் ரிசோர்சஸ் கொஞ்சம் நிறைய படிச்சவங்க அப்படிங்க எல்லாமே தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க.
ம்.
அதனாலதான் இங்க வந்து ஆசைப்படுறாங்க. அது அதிமுகவா இருக்கலாம், இல்ல திமுகவா இருக்கலாம்.
எந்த கவர்மெண்ட் இருக்கும்போதும் இங்க வந்து முதலீடு செய்ய ஆசை இருக்கும். ஏன்னா நம்ம தமிழ்நாடே அப்படி ஒரு நாடா இருக்குது. ஆ?
அதான் இன்னொன்னு என்னன்னா, அந்த மானிய கோரிக்கைகள்ல சுகாதாரத்துறை அமைச்சர் அவருடைய துறை சார்பா நிறைய அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காரு மா சுப்பிரமணியன்.
ம். ம்ஹும்.
அதுல முக்கியமானது என்னன்னா, இதை வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் தான், குழந்தைகளுக்கு சிறப்பு உயர் பல்நோக்கு மருத்துவமனையை இருநூத்தி ஐம்பது கோடியில் அமைக்க போறாங்கன்னா, சென்னையில வந்து கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையிலையும் தஞ்சாவூர்ல மருத்துவக் கல்லூரி ராசா மிராசுதார் மருத்துவமனை வளாகத்திலையும் அமைக்க போறாங்கன்னா, கே கே நகர்ல அரசு புனர்வாழ்வு மருத்துவமனை வளாகத்துல மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐம்பது கோடி மருத்துவமனை உட்கட்டமைப்பு வந்து செய்யப்படுறதா வந்து அறிவிச்சிருக்காரு.
ம். ஆமா, திட்டங்கள்லாம் நல்லா இருந்தா கூட அதுல செயல்படுத்துறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை சரியா வந்து செய்யணும்.
ம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடிச்சு இது வரைக்கும் அறுபத்தஞ்சு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இருபதுக்கும் மேற்பட்டவங்க இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவுல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த சூழல்ல தான் வந்து அமைச்சர், மூத்த அமைச்சர் துரைமுருகனே வந்து அரச சாராயத்துல kick இல்ல, அதுக்குன்னு தெருவுக்கு தெரு வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷனை கட்டிவிட முடியும், அவன் அவன் திருந்திக்க வேண்டியதான் அப்படின்ட்டு இருக்காரு.
தெரு தெருவுக்கு தெரு Tasmac இருக்கு, ஆனா போலீஸ் ஸ்டேஷன் கட்டி விட முடியாதுன்ட்டு இருக்காரு. ஆனா அவர் சொல்றதை பார்த்தா நீங்களா பார்த்து திருந்திக்கணும், அதுக்கு தனி மனித ஒழுக்கம்லாம் வேணுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்க எதுவுமே பண்ண மாட்டோங்கிற மாதிரி தான் அவரோட ஸ்பீச் இருந்துச்சு.
ஆமா, அப்-,
ஆனா சட்ட திருத்த மசோதா இப்ப கொண்டு வந்திருக்காங்க.
அப்ப எல்லாம் அவங்க ஒழுக்கமா இருந்துகிட்டா அப்ப அரசாங்கமே தேவைப்படாது. ஆ? அப்புறம் எதுக்கு எல்லா காவல் நிலையத்தையும் கலைச்சிட்டு போயிடலாமே? நிறைய கேள்விகள் எல்லாமே இருக்கு.
ஆமா, அதெல்லாம் ஆசைதான்.
ஆ.
எல்லா காவல் நிலையம் இல்லாம நல்லாதான் இருக்கும்.
இதுல என்ன சொல்றாரு, நாங்க எங்க இஷ்டப்படிதான்ப்பா இருப்போம், நீங்க உங்க இஷ்டப்படி இருந்துக்கோங்கிறாரு அவரு. ஆ, நிறைய டிகோட் பண்ண நிறைய இது வருது.
ம். ம்.
சரி, இவங்களாம் தான் நமக்கு அமைச்சரா இருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், கரூர் விஜயபாஸ்கர், இவர் வந்து அந்த நில மோசடி பண்ணிட்டாரு நூறு கோடிக்கு, போலி பத்திரங்கள் மூலமா பதிவு பண்ணியிருக்காருன்னு தான் குற்றச்சாட்டு.
ம்.
இப்ப இந்த வழக்கு சிபிசிஐடி போலீசார் விசாரிச்சு ஏழு பேரை கைது பண்ணிருக்காங்க. இப்ப அஞ்சு தனிப்படை அமைச்சு விஜயபாஸ்கர் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
இப்ப கூடுதலா ரெண்டு தனிப்படை வேற அமைச்சிருக்காங்க.
ஓ.
எங்க இருக்காருன்னே தெரியலையா. நம்ம தான் அன்னைக்கே டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தோம். நீங்க வேலுமணி அப்புறம் ராஜேந்திர பாலாஜி எஃப் ஒன்னை ட்ராக் பண்ணாலே ஈஸியா பிடிச்சிடலாம்.
ம், இல்ல அது பழைய டெக்னிக் ஆயிடுச்சு, ஈஸியா புடிச்சிருவாங்க. அப்ப இவர் வந்து கரூர்ல இருந்து இன்னொருத்தரும் சிறைக்குள்ள போறாரா?
ஆமா, இப்ப கரூர்ல ஆல்ரெடி sendhil balaji ஜெயில இருக்காரு.
ஆ.
செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் எங்க போனாருன்னே தெரியல, அப்ஸ்கான்ல தான் இருக்காரு அவரு.
அதுதான் என்னால.
இப்ப இவர் விஜயபாஸ்கரும் அப்ஸ்காண்ட் ஆயிருக்காரு.
ம், கரூர்காரங்க ஏன் அப்ஸ்காண்ட் ஆகுறாங்க?
ஆ?
சரி, ஓகே, ஊர் சண்டை வந்துட போது சும்மா சும்மா தான் சொல்றேன், ஊர் சண்டை ஆயிர போது.
ஏ, நீ பொதுமைப்படுத்த கூடாது, ஓகேவா?
சரி, ஓகே. இன்னொரு விஷயம் வந்து கரூர்ல ஒண்ணு நடந்துச்சு இல்ல, திருவள்ளூர்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு. அஹ் திருவள்ளூர்ல ஊத்துக்கோட்டை அந்த கிராமத்துல கடந்த ரெண்டு ஆண்டுகளா அடிக்கடி வீட்டுல வந்து பூட்டின வீட்டுல கொள்ளையடிக்கிற சம்பவம் தொடர்ந்துகிட்டே இருந்திருக்கு.
ம்.
இது வந்து காவல்துறைக்கு ஒரு பெரிய நெருக்கடியா மாறணும்னு தான் சரி இந்த வழக்குல தீவிரமா புடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்ப புடிச்சிருக்காங்க. புடிச்சு ஒருத்தரை பிரபாகரன் சொல்லிட்டு ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. இவர் யாரு அப்படின்னு விசாரிச்சு புடிச்சு பார்த்தா அவர் வந்து திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜகவோட இளைஞர் அணி துணைத் தலைவர் பிரபாகரன்.
ம். ம்.
அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இவர் பல ஆண்டுகளா இந்த மாதிரி பூட்டியிருக்க வீட்டுல அஹ், கொள்ளையடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி ரூபா மதிப்புல வீடே கட்டியிருக்காராம் அவர் ஊர்ல.
ம். அப்ப கரெக்டான ஆளுக்கு தான் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க.
ஆமா, அவர் வந்து வினோஜ் பி செல்வத்தோடலாம் வந்து இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள்லாம் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் இளைஞர் அணியில முக்கியமான அஹ், வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்தாராம். அது எந்த பணத்தை வச்சு பண்ணியிருக்காருன்னு பார்த்தா இப்படி பூட்டின வீட்டுல கொள்ளையடிச்சிருக்காரு. அஹ், இன்னொரு பாஜக நிர்வாகியையும் வந்து சுட்டு பிடிச்சிருக்காங்க தமிழ்நாடு காவல்துறை.
ம்.
அஹ், செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த சீர்காழி சத்யா, இவர் வந்து பல கொலை வழக்குகள், கொலை முயற்சி, வழிப்பறின்னு இவர் மேல நிறைய தீவிர குற்ற வழக்குகள்லாம் இருந்திருக்கு.
ம்.
அவரை வந்து அதுதான் அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஜேபியில ஜாயின் பண்ணிட்டு நமக்கு ஒரு தேடுறாங்க போலீஸ் எல்லா பக்கமும், இப்ப போய் ஜாயின் பண்ணாதான் கரெக்டா இருக்கும்னு போய் ஜாயின் பண்ணிட்டு கொஞ்சம் அடக்கி தான் வாசிச்சிருந்திருக்காரு.
அதனாலதான் அவன் ஜாயின் பண்ணிருக்காரு பிஜேபியில.
இவர் ரொம்ப நாளா எங்க இருக்காருங்கிறது தெரியாம இருந்துச்சு.
ம்.
இப்ப மாமல்லபுரத்துல ஒரு ரிசார்ட்ல ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு. அப்பதான் அதை முடிச்சுட்டு வெளியே வரும்போது தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிக்க சொல்லி நிக்க சொன்னதா சொல்றாங்க போலீஸ். அவர் நிக்காதனால காலில் சுட்டு பிடிச்சிருக்கோம், இப்போ வந்து அவர் கஸ்டடியில எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். இதேதான் பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க. நான் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி குற்றம் செஞ்சவங்களாம் நான் கட்சியில சேர்க்கவே இல்லை, இப்ப நிறைய பேர் சேர்க்கறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் கூப்பிட்டு கண்டிக்க வேற செஞ்சாங்க எல்லாரும் முன்னாடியும்.
ம். இப்போ பார்த்தா ஒவ்வொன்னா திரும்ப அரெஸ்ட் ஆகுற இது ஆரம்பிச்சிருச்சு.
இப்ப பார்த்தா
ம்.
ஆமா, இப்ப அரெஸ்ட் பத்தி சொன்னீங்கல்ல, அதே மாதிரி ஒரு தீவிரவாதிய சென்னையில வச்சு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஆஹ் சென்னை கோயம்பேட்டுல மேற்கு வங்க டிஎஸ்பி தலைமையில because கண்டி டேவ், இவர் வந்து அந்த எஸ்டிஎஃப்னு சொல்ற ஒரு சிறப்பு புலனாய்வு பிரிவு மேற்கு வங்கத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இவர் வந்து நான்கு பேர் கொண்ட ஒரு காவல் டீம் கூட வந்து சென்னையில இறங்கியிருக்காரு. சென்னையில இறங்கி கோயம்பேடு காவல் நிலைய அதிகாரிகள் உதவியோட ஒரு தீவிரவாதி வந்து பிடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அவர் ஆறு மாசமா சென்னையில தங்கியிருந்தாராம்.
ம்ஹும்.
இவருடைய பேர் வந்து ஷேக் கனாவார். இங்க விருகம்பாக்கத்துல வீடெல்லாம் எடுத்து தங்கிக்கிட்டு இஸ்திரி போற வேலையில வந்து ஈடுபட்டு இருந்திருக்காரு.
ஓ.
இவர் மேல நிறைய குற்றங்கள்லாம் இருக்கான். இதெல்லாம் தாண்டி அன்சார் அல் இஸ்லாம் அப்படிங்கிற தீவிரவாத அமைப்புகள் கூட ரொம்ப நெருங்கிய தொடர்பு வந்து இருக்கான். அவருடைய தலைவர், துணைத் தலைவர், அதே மாதிரி அல் கொய்தா இயக்கம், பங்களாதேஷ் நாட்டுல இருக்கிற தீவிரவாத இயக்கம், நிறைய பேர் கூட டச்சிலே வந்து இருந்திருக்காரு.
ம்ஹும்.
அவரே ட்ராக் பண்ணி வந்து தமிழ்நாடு போலீஸ் உதவியோட அவர் வந்து தூக்கியிருக்காங்க.
ஓகே.
விருதுநகர்ல எப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்னே தெரியல. அந்த பட்டாசு தொழிற்சாலையில விபத்து நடந்துகிட்டே இருக்கு. போன மாசம் கூட பெரிய வெடி விபத்து நடந்து பன்னெண்டுக்கும் மேற்பட்டவங்க வந்து இறந்து போனாங்க. அதற்கு பிறகு அரசாங்கம் ரொம்ப கடுமையான நடவடிக்கையெல்லாம் நாங்க எடுப்போம்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப இன்னைக்கு பாக்குறப்ப சாத்தூர்ல ஒரு தொழிற்சாலையில வெடி விபத்து ஏற்பட்டு நான்கு பேர் பரிதாபமா வந்து உயிரிழந்திருக்காங்க. அந்த வெடிமருந்து தயாரிக்கிறப்ப அந்த ரசாயனங்கள்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கப்ப உராய்வு ஏற்பட்டு வெடி விபத்து நிகழ்ந்ததா வந்து சொல்றாங்க.
ம்.
இப்ப அரசாங்கம் இவங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அறிவிப்பாங்க. கடினமா கஷ்டப்பட்டு அந்த மருந்து பொருட்கள்லாம் தொட்டாலே ஒரு மாதிரி இதா இருக்கும், அது உடம்பு ஃபுல்லா வேற ஆகும் அது.
ஆமா. ம்.
ஆனா அவங்களுக்கு வந்து நிவாரணம்னு பாக்குறப்ப ரெண்டு லட்சம் மூணு லட்சம் குடும்பம் காப்பாத்துறதுக்காக. ஆனா வந்து கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு பத்து லட்ச ரூபான்னு சொல்லிட்டு தான் விமர்சனம் வருது. தொடர்ந்து சீமானதை பத்தி பேசிக்கிட்டு தான் இருக்காரு. தமிழ்நாட்டுலதான் முத முதல்ல பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்புகள்லாம் வெளியாச்சு. அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்த பெண்கள்னா கூட நிறைய பேருக்கு வந்து இங்க ஆயிரம் ரூபாய் போகுது மாசம் மாசம்.
ம்.
அதை வச்சு குடும்ப செலவுகள் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து வாங்கிக்கிறாங்க. இதை வச்சு இது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்கீம் அப்படியே காப்பி பண்ணி கர்நாடகாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. கர்நாடகாலையும் வந்து ஆட்சி அமைச்சாங்க. இப்போ மகாராஷ்டிரா வரைக்கும் போயிருக்கு.
ம். ம்ஹும்.
மகாராஷ்டிராவில் நேற்று இடைக்கால பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருந்தாரு அஜித் பவார். இவர் தான் நிதியமைச்சரும் கூட. என்ன பண்ணியிருக்காருன்னா, மாதம் தகுதி வாய்ந்தங்கிறது முன்னாடியே சொல்லியிருக்காருப்பா அவரு. பட் இங்க dmk வரும் முன்னாடி தகுதி வாய்ந்தங்கிறது சொல்லவே கிடையாது.
ம். ஆமா, சொல்லாம அப்புறம் சேர்த்துக்கிட்டாங்க.
அப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்றப்பதான் தகுதி வாய்ந்தேன்னு சொல்லிட்டு ஒரு இதை சேர்த்தாங்க. அது பெண்கள் மத்தியில எதிர்ப்பு இருந்தது.
ம்.
சரி, மகாராஷ்டிரால அறிவிக்கிறப்பே தகுதி வாய்ந்த பெண்களுக்குங்கிறத அறிவிச்சிருக்காரு.
ஷிண்டேவா?
ஷிண்டே கவர்மெண்ட் மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா வந்து கொடுக்க போறாங்களாம்.
ஆ. ஓஹோ!
தமிழ்நாட்டோட ஒரு படி மேல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போறாங்க. அதே மாதிரி அஞ்சு பேர் கொண்ட குடும்பம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வருஷத்துக்கு மூன்று சிலிண்டர் இலவசமா தரப்போறதா சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட்ல ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி வரைக்கும் செலவாகுமா அந்த கவர்மெண்ட்டுக்கு.
ஓகே. தோல்வி பயம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா மத்திய பிரதேஷ்லயும் சிவராஜ் சிங் சௌகான் வந்து அறிவிச்சாரு அந்த தேர்தலுக்கு முன்னாடி.
ம்.
அப்பதான் இந்தியா முழுக்க பின்பற்றுறாங்க திராவிட மாடல்னு சொன்னாங்க. இந்த ஒரு மாடல் தான் எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு. அதுவும் தேர்தலுக்காக அ நிறைய மாநிலங்கள்ல இப்ப பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. இல்ல, அதே மாதிரி வந்து இந்த பெண்களுக்கு கட்டணம் இல்லா பேருந்துமே கர்நாடகால காப்பி பண்ணாங்க. அப்புறம் நிறைய மாநிலங்கள்லாம் காப்பி பண்ணிருக்காங்க.
ம்.
நல்ல விஷயங்களை காப்பி பண்ணலாம். அதே மாதிரி இங்க இருக்கிற அரசாங்கம் வேற எங்க நல்ல ஸ்கீம் காப்பி பண்ணலாம்.
ம்.
சிங்கப்பூர்ல எல்லாமே அங்க இருக்கிற அரசாங்கமே மளிகை கடை நடத்துறாங்க, ஷாப்பிங் மால்லாம் வச்சு நடத்துறாங்க.
ம்.
அதுல இருந்து நிறைய வருமானம் வருது.
ஆ.
இப்போ இங்க ஆல்ரெடி ரேஷன் கடையெல்லாம் இருக்குல்ல, எண்ணெய் நல்லெண்ணெய் விற்கலாம், நிறைய எண்ணெய்கள் வித்தா அதை வருமானம் பார்க்கலாம். Tasmac வருமானம் மட்டும் இல்லாம சொல்றாங்க.
ஆமா. Tasmac தான் நிறைய இவங்க கான்சென்ட்ரேட் பண்றாங்க. சரி ஓகே.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, டெல்லி ஏர்போர்ட்ல அந்த அ மேற்கூரை அ ரூஃப் அப்படியே இடிஞ்சு கீழ விழுந்து அதுல ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்காரு. எட்டு பேர் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. இது வந்து ஏற்கனவே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நீங்க கட்டினதா நாங்க கட்டினதான்னு. அப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட்ல ரெண்டாயிரத்தி எட்டுல கட்டினதுதான் இது அப்படின்னு பாஜக சொல்ல, அதெல்லாம் இல்ல மோடி தான் திறந்து வச்சாருன்னு இவங்க சொன்னாங்கல்ல. இப்போ ராஜ்கோட்ல, குஜராத்ல ராஜ்கோட்ல இதே மாதிரி ரூஃப், அது ஃபுல் ரூஃபும் விழுகல, அந்த மேல உள்ள துணியெல்லாம் கிழிஞ்சு அதெல்லாம் கீழே விழுந்திருக்கு அந்த ரூஃபு.
ம்.
இதுவும் வந்து திரும்ப இப்போ விமர்சனம் ஆயிருக்கு. இதுக்கு காங்கிரஸ்ல இருந்து அவங்களே ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
ம்.
நாங்க நாலு ஆப்ஷன் கொடுக்குறோம், யாரு காரணம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒண்ணு வந்து முகலாயர்கள், ரெண்டாவது பிரிட்டிஷ்காரர்கள், மூணாவது நேரு, நாலாவது வேணா மன்மோகன் சிங் சொல்லணும்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவங்களே ஆப்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க.
நேரு.
பட் இது வந்து மழை, இப்ப க-, கனமழை வந்து குஜராத்லயும் இருந்திருக்கு, டெல்லியிலையும் இருந்திருக்கு. அதனால பல பகுதிகள்ல மக்கள் வந்து சிக்கியிருக்காங்க. டெல்லியில தண்ணி வந்து ட்ரெயின் ஆகாம போயிட்டு இருக்கு.
ம். ஆமா, ஏன்னா அந்த டெல்லி மேற்கூரை இடிஞ்சு விழுந்ததுல இப்பதான் திறந்து வச்சாரு மார்ச்ல. ஆனா அது இல்லைன்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் வந்து மறுக்கிறாரு. ஆனா திறஞ்சு திறந்து வச்ச உடனே அங்க உழுகுது.
ம்.
ஆனா என்னன்னா மேல்தட்டு மக்கள் போறதுதான் வந்து ஏர்போர்ட் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அங்கேயே பாதுகாப்பு இல்லை, ரயிலே பாதுகாப்பு இல்லைங்கிறது நமக்கு தெரியும்.
ரயிலும் ஒழுகிட்டு தான் இருக்கு நிறைய ஏரியால.
அஹ் ரயிலுக்கும் ரயில் ஒழுகுறதை தாண்டி ஆக்சிடென்ட் விபத்துகள்லாம் நடக்குது.
ஆக்சிடென்ட் ஆகுது.
இப்ப அங்கேயும் ஆக்சிடென்ட் நடக்குது. அப்புறம் எங்கதான் போவாங்கன்னு தெரியல மக்கள். இதை தாண்டி என்னன்னா சிவமோகா அப்படிங்கிற ஒரு ஏர்போர்ட் இப்பதான் திறந்து வச்சிருந்தாரு எலெக்ஷனுக்கு முன்னாடி கர்நாடகால.
ம். கர்நாடகாலயா? ம்.
பெங்களூர் இருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி அங்க வந்து ரன்வேல லைட்டே வைக்கலையாம். அங்க இருக்க அதிகாரிகள்லாம் சொன்னாங்களாம், லைட்டே இல்லாம திறந்து வச்சா ஆபத்துங்க அப்படின்னு.
ம்ஹும்.
இல்ல இல்ல மக்கள்கிட்ட அப்பதான் வந்து ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது எடியூரப்பாவுக்கு சொந்தமான ஒரு ஊரா.
ஆ.
அது சொந்தமான ஒரு ஊர்னா அவரோட சொந்த ஊரா
ஓ. சொந்த அப்படி சொல்லுங்க, சொந்தமான ஊர்னா.
இல்ல, அது ஏரியாவே சொந்தமா எடுத்துக்கிட்டாங்க போலதான் இருக்கு. ஏன்னா சொத்து பத்து நிறைய இருக்கு போல இருக்கு.
அங்க வேற அங்கதான் சிவராஜ்குமாரும் அவங்க மனைவி எல்லாம் போட்டிட்டாங்க. ஆனா தோத்துட்டாங்க அங்க கடைசியில.
ஆமா, அங்க வந்து ரன்வேல லைட்டே வைக்காம ஏர்போர்ட் கட்டினா அப்புறம் விபத்து நடக்காம அப்புறம் என்ன நடக்குங்க?
ம். ம்.
இதான் விமர்சனம் பண்றாங்க. எலெக்ஷனுக்காக எல்லாம் பரபரப்பா ஒண்ணு பண்ணி முடிச்சிடுறாங்க. கடைசியில அது சிக்கிறது என்னமோ நம்மளே மாதிரி மக்கள் தான்.
ஆமா, இப்ப ராமருக்கே மேல ஒழுகிட்டு இருக்கு மேற்கூரை. எலெக்ஷனுக்காக சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்கன்னா இவங்க தான் ப்ரெஷர் பண்ணாங்கன்னு அப்பயும் எதிர்கட்சிகள் சொன்னாங்க.
அதனாலதான் அந்த தலைமை பூசாரி பொங்கி வெளியே சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு, என்ன உட்கார முடியலங்க ஒழுகுதுங்க அப்படின்ற.
ஆமா.
அவனை கட்டியே முடிக்கலையா, போயிட்டு வந்தவங்க எல்லாரும் அதான் சொல்றாங்க, கட்டி முடிக்காத கோயில்ல இந்நேரம் இங்க கும்பாபிஷேகம் பண்ணிருந்தா பிஜேபி என்ன ஆர்ப்பாட்டம் ஆடி இருப்பாங்க.
ம். ம். ஆமா, இது வந்து தேர்தலுக்காக பண்ணிட்டாங்கன்னு இப்ப இவங்க எல்லாம் சொல்றாங்க. இன்னொரு விஷயத்தையும் மத்திய அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சர், நாங்க நீட் விவாதத்துக்கு தயாரா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு.
ம்.
ஓ, இவர் தயாரா இருக்காரு போல, இவங்க தான் ஏதோ பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு நினைச்சா அடுத்து சொல்றாரு, சபாநாயகர் என்ன சொன்னாரோ அதே தான் இவரும் சொல்றாரு.
ம். ம்.
குடியரசுத் தலைவருக்கு அந்த நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துல உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க, அதுலயே நீங்க இந்த நீட்டையும் பேசிக்கிங்க அப்படின்னு. அது சில நிமிடங்கள்ல எப்படி பேச முடியும் அப்படிங்கறதான் ராகுல் காந்தி கேட்கிறாரு. ராகுல் காந்தி இதை பத்தி பேசணும்னு சொல்லும் போது மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி மாநிலங்களவையிலையும் மைக் ஆஃப் பண்ணியிருக்காங்க.
ம்.
நீட்டு தான் இன்னைக்கு பல லட்சம் குடும்பங்கள் பல ஆயிரம் மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு. அதுக்கு முதல்ல உரிமை கொடுங்கன்னு தான் அங்க கேட்டாங்க, அதை கொடுக்கல.
பேசவே விட மாட்டேங்கிறாங்களே. இதே மாதிரி ராஜ்யசபால ஒரு எம்பி வந்து இந்தியா கூட்டணி சேர்ந்த எம்பி பேசுறப்ப சபாநாயகர் ஜெகதீப் தங்கர், நீங்க தான் காலம்னிஸ்டாச்சே, காலம் காலமா எழுதுவீங்களே, எதுக்கு இங்க வந்து பேசணும்னு இருக்காரு அவரு.
ம். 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 ஏன் அங்க எழுதுறவங்களுக்கு இங்க பேச உரிமை இல்லையா?
அதுக்குதானே அவைக்கே வர்றது, ரிஜிஸ்டர் ஆகும், அவை குறிப்பில் இருக்கும், காலங்காலமா அதை பத்தி இருக்கும், பேசணுங்கிறது தானே அவைக்குள்ள வராங்க.
ம்.
அப்புறம் காலம்லேயே எழுதிக்கோங்கன்னா என்ன அர்த்தங்கிறது புரியவே இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அப்ப இவங்களுமே கேட்கலாம்ல, உங்க ஆட்கள் தான் டிவி டிபேட்ல உட்காந்துறாங்க, அங்கேயே வந்து பேசிக்கலாம், எதுக்கு இங்க வர்றீங்க அப்படின்னு.
ம். ம்.
என்னமோ நடக்குதுப்பா.
ஆமா.
ஆனா பிரதமர் மோடி அந்த குடியரசுத் தலைவர் பேசுறப்பையும் அவைக்குள்ளேயே வரவே இல்லை அவரு.
ம். ஆமா.
ஆஹ் என்ன அதான் சொல்றாங்கன்னா, குடியரசுத் தலைவர் உரைங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம், எல்லாருமே தவறாம வந்து கலந்துப்பாங்க.
இல்ல, ஒருவேளை அவருக்கு முன்னாடியே தெரியுமோ என்னமோ என்ன பேச போறாங்கன்னு.
அதான்ப்பா பேச போறாங்கன்னு தெரிஞ்சா கூட வந்து முன்னாடி அவங்க எழுதி கொடுத்ததே வந்து ஒருத்தவங்க பேசுறாங்க, அவங்க போய் முன்னாடி உட்கார மாட்டேங்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அப்ப குடியரசுத் தலைவருக்கும் மேலானவரா மோடி அப்படிங்கிறத ஒரு கேள்வி வந்து எதிர் எதிர்கட்சிகள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்ஹும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரதமர் மோடி நிறைய விஷயம் நிறைய வேலைகள் இருக்கோ என்னமோ.
ம்.
இன்னைக்கு வந்து சரத்குமார், ராதிகா சரத்குமார், அப்புறம் அவங்க பேர் மறந்துட்டேன்னா வரலட்சுமி சரத்குமார், எப்படி மறந்தேன், ஆஹ் வரலட்சுமி சரத்குமார் அவங்க மாப்பிள்ளை எல்லாம் சந்திச்சு வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு வரலட்சுமி கூட செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டாரு பிரதமர் மோடி.
வரலட்சுமி சரத்குமார். ஆமா, அவங்க மாப்பிள்ளை எல்லாரையும். ம். ஓ, ஓகே ஓகே.
இல்ல வரலட்சுமி இப்போ மோடி கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க.
நைட்டு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு கட்சியை சேர்த்ததுக்கு பிஎம்க்கு அழைப்பு கொடுத்துட்டோம்பா அப்படிங்கிற திருப்தியாவது அவருக்கு இருக்கும்.
ம்,
அமெரிக்க வெளியுறவுத்துறை செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் வந்து அந்த ஆண்டறிக்கை, சர்வதேச மத சுதந்திரம் தொடர்பான ஆண்டறிக்கையை வெளியிட்டு பேசியிருந்தாரு. அதுல அவர் சொல்லும் போது வந்து இங்க மத சுதந்திரம் இல்லை, இங்க மத வெறுப்பு பேச்சுகள் இருக்கு, அதே மாதிரி வழிபாட்டு தலங்களை இடிக்கிறாங்க, சிறுபான்மையினர்களோட வீடுகளை இடிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி பேசியிருந்தாரு.
இவ்வளவு டீட்டெயிலா சொல்றாரே, இங்க நாடாளுமன்றத்துல பேச முடியாது.
ஆஹ் நீக்கிடுவாங்களா? அவர் வந்து பேசியிருக்காருல்ல. இப்ப அதுக்கு அறிக்கையிலேயே நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. பத்து மாநிலங்கள்ல வந்து இந்த மாதிரி மதமாற்ற தடை சட்டம்லாம் இருக்கு, அ கடுமையான அபராதங்கள்லாம் விதிக்கிறாங்க. இந்த மாதிரி சிறுபான்மையினர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குன்னுலாம் அந்த அறிக்கையில இருந்தது. இப்போ இந்திய வெளியுறவுத்துறையில இருந்து கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இந்தியாவோட மத கட்டமைப்பு பத்தி தெரியாம ஒரு தவறான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இது ஒருதலைபட்சமான ஒரு அறிக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டனத்தை வெளியுறவுத்துறை பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். இப்போ ரொம்ப வேகமா பண்ணிருக்காங்க போல இருக்கு. நம்ம ரெண்டு நாள் ஆகும்னு நினைச்சோம்.
ம். ம்.
அதே மாதிரி கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு பொருளாதார மேதை அமர்த்தியா சென்.
ம்.
இது வந்து இந்து ராஷ்டிரமா கட்டமைக்க பாக்குறாங்க இந்தியாவை, அதுக்கான முடிவுகள்ல மக்கள் தேர்தல்லயே சொல்லிட்டாங்க, இருந்தா கூட கட்டமைக்கிறாங்க. பட் இந்தியாவில அப்படி ஒரு சூழல் நடக்கவே நடக்காது, இது மதச்சார்பற்ற நாடுங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறத கிளாஸா எடுத்திருக்காரு பொருளாதாரத்தை தாண்டி.
ஓகே. ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, மால்தீவ் முகமது மொய்சு அங்க அதிபரா இருக்காரு.
ம்.
இந்தியாவுக்கும் அவருக்குமே கொஞ்சம் வாக்கிய தகராறு இருந்துட்டு தான் இருக்கு. இந்த சமயத்துல முகமது மியூஸ் வந்து ஒளிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு அமைச்சரவையில இருந்த ரெண்டு பேரு, பாத்திமா அப்படிங்கிறவங்க வந்து எரிசக்தி துறை அமைச்சர், சுற்றுச்சூழல் துறை அமைச்சரெல்லாம் இருக்காங்க.
ம்.
அவங்க வீட்டுல வந்து பில்லி சூனியம் பண்ணிருக்காங்களாம், பிளாக் மேஜிக்.
பில்லி சூனியமா?
ஆமா, அந்த நாட்டு இஸ்லாமிய சட்டத்தின்படி பிளாக் மேஜிக் பண்றது சட்டவிரோதமான ஒரு செயலா, கிரிமினல் குற்றம் கிடையாது, பட் ஆனா பண்ண குற்றம் தான் அதை வந்து சொல்றாங்க.
ம்.
அதனால அவங்க வீட்டுல போய் காவல்துறையை செக் பண்ணி பார்த்தப்ப அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் கிடைச்சதுனால இப்போ அவங்க கைது பண்ணி உள்ள போட்டுருவாங்களாம்.
ஓகே.
அது
அதிபருக்கு எதிரே பண்ணாரு விடுவாரா அவரு?
ஆமா, அதே மாதிரி பாத்திமாவுடைய முன்னாள் கணவருமே அதிபருடைய அலுவலகத்துல அமைச்சரா தான் இருக்காராம்.
ம்ஹும்.
அவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப அவரையும் தூக்கி ஜெயிலில் வச்சிருக்காங்க. ஆறு மாசம் சிறை தண்டனை இருக்கும்னுலாம் சொல்றாங்க.
ம்ஹும்.
இதுல என்னன்னா, அந்த மாலத்தீவே ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ள மூழ்கிருங்கிறாங்க. அவங்களே ஆஸ்திரேலியா கொஞ்சம் இடம் கேட்டுட்டு நாங்க தங்கிக்கலாமான்னா பேச்சுவார்த்தை எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இங்க இப்ப பில்லி சூனியம் வைக்கிறது.
இதுல இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்க. அஹ் இன்னொரு செய்தி என்னன்னா, கர்நாடகால ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு விவசாயி சங்கப்பா அப்படிங்கிறவர் வந்து மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்துல க கலெக்டர் கிட்ட ஒரு மனு கொடுத்திருக்காரு. கொப்பல் மாவட்டத்துல அந்த மாவட்ட கலெக்டர் கிட்ட போய் அந்த மனுவை கொடுத்தோம்னா அவர் வாங்கி அங்க படிச்சிருக்காரு.
ம்.
கொஞ்சம் ஷாக் ஆயிருக்காரு, என்ன இந்த மாதிரி இல்ல.
ஏன் விவசாயத்துல எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சா?
அது என்ன எழுதியிருக்காருன்னா, எனக்கு முப்பது வயசாகுது, நான் விவசாயம் பாக்குறேன், ஒரு பத்து வருஷமா நான் பொண்ணு தேடிட்டு இருக்கேன், எனக்கு பொண்ணு கிடைக்கல, நீங்க தான் இதுக்கு ஒரு வழி பண்ணணுங்க ஐயா அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அவர் வந்து கொஞ்சம் கலெக்டர் வந்து என்ன இப்படிலாம் கோரிக்கை வருது அப்படின்னு பார்த்திருக்காரு. இருந்தாலும் அது ஒரு புது விதமான கோரிக்கையா இருக்கே,
எஸ்பி கிட்டையும் பேசுறாரு அவரு, கலெக்டரு.
என்ன பண்ணலாம்?
ஆனா நைன்டி கிட்ஸோடைய நைன்டி கிட்ஸ் எல்லா பக்கமும் பாதிக்கப்பட்ட மாதிரி பக்கத்து மாநிலங்களையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நல்ல வழி நம்ம ஒரு வழியா பொண்ணு கிடைச்சு கல்யாணம் பண்ணிட்டோம். இல்லாட்டி என்ன நடக்கும்?
ஆமா.
சிறு வயதில் அண்ணன் தம்பி சண்டை, இப்படி கேவலமா அப்பா கிட்ட திட்டு வாங்குறதுக்கு பேசாம வீட்டு விட்டு ஓடி போயிடலாம்ல அப்படின்ட்டு தம்பி அண்ணன்ட்ட சொல்றான்.
எதுக்கு நான் போன அப்புறம் என் கியர் சைக்கிள் பென்டன் வாட்சை நீ எடுத்துக்கலான்னு பாக்குறியா?
அது பல பேர்ல நடந்திருக்கும். ஒரு ரெண்டு நிமிடத்தில் திடீர் வத்த குழம்பு செய்வது எப்படி?
அந்த குழம்பு செய்யற வீடியோவே ஏழு நிமிஷம் ஓடுதுடா.
தன் குழந்தைகள் கரை சேராததற்கு சந்தோஷப்படுறது மீன்கள் மட்டும்தான். மக்களவையில் ராகுல் காந்தி மைக் ஆஃப்,
மாநிலங்களவையில் கார்கே மைக் ஆஃப்.
எதிர்கட்சி தலைவர்கள் பேசுனா மைக் ஆஃப்.
நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழும் ஜனநாயக நாடு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
கிக்கு இருக்கு கிக்கு இல்லைன்னு Tasmac வச்சு கள்ளச்சாராயத்தை வச்சு சட்டமன்றத்துல இருந்து பேசுறாங்க.
ம்.
சரி, ஓகே, கள்ளச்சாராயம் ஒழிக்கிறதுக்காக நிறைய சட்டங்கள்லாம் இயற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல தமிழ்நாடு சட்டமன்றமே ஒரு சுவாரஸ்யமே இல்லாம வந்து முடிஞ்சிருக்கு. நிறைய சுவாரஸ்யம் எதிர்பார்த்தோம். ஏன்னா நாற்பதுக்கு நாற்பது திமுக ஜெயிச்சு வர்றாங்க, இவங்க ஒரு பர்சன்ட் வந்து வாக்கு சதவீதம் மட்டும் ஜெயிச்சு வர்றாங்க அதிமுக.
ம். ம். ம்.
நிறைய விவாதங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா கடைசியில அவை கூட்டத்தொடர் முழுக்க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து கள்ளச்சாராயத்துக்கு எதிராக சட்ட மசோதா கொண்டு வந்ததுனால பொங்கியிருக்காரு அவரு.
ம்.
அதனால நெஞ்சே எழு, இனிமேல் தமிழ்நாடு நடக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா போன வருஷம் நடந்திருக்கு, இந்த வருஷமும் நடந்திருக்கு. இனிமேல் கள்ளச்சாராய மரணங்கிறதே தமிழ்நாடு நடக்கக்கூடாது.
ம்.
மது ஒழிக்கிறதுக்கும் அரசாங்கம் தான் மு-, நடவடிக்கை எடுக்கணும். அதனால நெஞ்சே எழுங்கிற விருதை கொடுத்துட்டு முதலமைச்சர் கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே.
யூஜிசியால் கேட்டகரி ஒன்னாக அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம். உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் Sathyabama institute of science and technology, Chennai. Admission நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து எட்டு இரண்டு ஆறு மூன்று மற்றும் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது எட்டு இரண்டு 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 ஐந்து ஒன்று.